ஹாய், வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பா.விஜய் அவர்கள் எழுதிய உடைந்த நிலாக்கள் அப்படின்ற இந்த புத்தகத்துல உள்ள ஒரு காதல் கதை தான். இந்த புத்தகத்துல கிபி கிமுல நடந்த காதல் கதைகளை பத்தி கவிதை வடிவுல பா.விஜய் அவர்கள் எழுதியிருப்பாரு. அது மாதிரிதான் இந்த புத்தகத்துல தாஜ்மஹாலுக்கு பின்னால் அப்படின்ற தலைப்புல ஒரு காதல் கதையை சொல்லியிருப்பாரு. அதை பத்தி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். பொதுவாகவே தாஜ்மஹால் அப்படின்னாலே shah jahan mumtaz, மும்தாஜ் இருந்ததுக்கு அப்புறம் மும்தாஜோட நினைவா ஷாஜஹான் கட்டியது தான் தாஜ்மஹால் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனா அதற்கு பின்னால ஒரு காதல் ஜோடிகளோட கதை இருக்கு அப்படிங்கிறது இங்க நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை. அந்த காதல் ஜோடிகளோட கதை என்ன அப்படிங்கறத தான் பா.விஜய் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. மும்தாஜ் இறந்ததுக்கு அப்புறம் ஷாஜஹான் அதுல இருந்து மீள முடியாம அந்த கல்லறையிலேயே ரொம்ப சோகமா இருக்காரு. அரசவையோட அமைச்சரும் ஷாஜஹானோட நண்பருமான ஆசிஃப் எப்படியாவது வந்து ஷாஜஹானை மீட்டு வெளியில கொண்டு வந்துடணும் அப்படின்னு பாக்குறாரு. ஆனா அவரால் சுத்தமா முடியவே இல்லை. இதுக்கு ஒரே ஒரு வழி என்னன்னா, மும்தாஜ் நினைவா ஒரு மாளிகையை கட்டுனாதான் ஷாஜஹான் வந்து சமாதானம் ஆவாரு, அதுல இருந்து கொஞ்சமாவது வெளியில வருவாரு அப்படின்னு அவருக்கு தோணுது. அன்னைக்கு அந்த மாலை பொழுதுல ஹரின் அப்படிங்கிற ஓவியர் தான் வரைஞ்ச அந்த மாதிரி ஓவியத்தை எடுத்துக்கிட்டு அங்க வராரு. ஏற்கனவே அவர் மூணு மாதிரி ஓவியம் அந்த மாளிகை எப்படி இருக்கணும்னு சொல்லி வரைஞ்சு காட்டியிருக்காரு. அது மூணுமே வந்து வேண்டாம், நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி ஆஹ் ஷாஜஹான் வந்து வேண்டாம்னு சொல்லிட்டாரு. அதனால நாலாவது ஓவியத்தை வரைஞ்சு எடுத்துக்கிட்டு அந்த ஹரின் வராரு. அதையும் வாங்கி ஷாஜஹான் பாக்குறாரு. அவர் வந்து சிரிக்கலை, அதை பார்த்து எந்த ரியாக்ஷனுமே கொடுக்கல, அது அவருக்கு பிடிக்கல அப்படின்றது மட்டும் தெரியுது. மீண்டும் சோகமா தான் இருக்காரு. ஓவியம் அழகா இருக்கு, மும்தாஜும் அழகா இருப்பா, ஆனா ஓவியம் சோகமா இல்ல, நான் சோகமா இருக்கேன், இரண்டையும் கலந்த மாதிரி ஒரு ஓவியம் வேணும் அப்படிங்கிறது தான் ஷாஜஹான் எதிர்பார்க்கிறது. அதனால ஓவியம் வந்து அழகா தான் இருக்கு, மும்தாஜ் அழகா இருக்கிறதுனால ஓவியமும் அழகா இருக்கு, ஓகே. ஆனா அந்த ஓவியத்துல சோகம் தெரியல, சோகமா இருக்கிற என்னையும் அழகான மும்தாஜையும் கலந்துதான் அவர் வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பாரு. அந்த நாலாவது ஓவியமும் அதை வந்து பூர்த்தி செய்யாதனால திருப்பி அனுப்பிடுவாரு. ஹரின் தன்னோட வீட்டுக்கு வருவான். அவனுக்கு அப்பதான் புதிதா திருமணமாயிருக்கும். திருமண வாழ்க்கை வந்து அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்கும். அவனோட மனைவி பேர் திலோத்தி. ரெண்டு பேரும் இல்லற வாழ்க்கையில மூழ்கி அன்பா இருந்துட்டு இருக்கப்ப அவங்க வீட்டு கதவு தட்டுற சத்தம் கேட்கும். ஹரின் போய் கதவை திறப்பான். ஒரு ஓலை சுவடி வந்திருக்கும் அரசர்கிட்ட இருந்து. அந்த ஓலை சுவடியை வாங்கி படிப்பான். அதுல எழுதியிருக்கும், இன்னும் ஒரே ஒரு ஓவியம் தான் நீ வரையணும், அந்த ஓவியம் ராஜாவை திருப்தி படுத்தல அப்படின்னா உனக்கு மரண தண்டனை அப்படின்னு எழுதியிருக்கும். அதை படிச்ச ஹரின் வந்து ரொம்ப ஷாக் ஆயிருவான். இது முகலாய அரசர் ஆசிஃபின் கட்டளை அப்படின்னு எழுதியிருக்கும். உடனே திலோத்தியும் அதை வாங்கி பாப்பா. அவளுக்கும் ரொம்ப ஷாக் ஆயிரும். அதுல ஒண்ணு மட்டும் திலோத்திக்கு புரியும், ராஜா வந்து அழகான ஓவியத்தை எதிர்பார்க்கல, சோகமான ஓவியத்தை தான் எதிர்பார்க்கிறாரு அப்படின்றது திலோத்திக்கு புரியும். அதை புரிய வைப்பா ஹரினுக்கு. புரிய வச்சோடனே ஹரினுக்கு எப்படி அதை வந்து வெளிப்படுத்தி வரைகிறது அப்படின்றது தெரியாது. நிலாவை பார்த்துட்டு மல்லாக்க படுத்திருப்பான். அப்போ திலோத்தி அரசவைக்கு போவா. ஷாஜஹான் அங்கே இருப்பாரு. யாருமா நீ, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்பாரு. நான் தான் ஓவியன் ஹரினோட மனைவி திலோத்தி அப்படின்னு சொல்லுவா. சொல்லிட்டு எனக்கு ஒரு ஒரு மாச கால அவகாசம் வேணும் ஓவியம் வரைகிறதுக்கு அப்படின்னு கேட்பா. ஆல்ரெடி ஒரு மாசம் கால அவகாசம் கொடுத்தாச்சே உங்களுக்கு அப்படின்னு ஷாஜஹான் கேட்பாரு. திலோத்தி அமைதியா நிப்பா. சரி ஓகே, உங்களுக்கு ஒரு மாச கால அவகாசம் திருப்பி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுவாரு ஷாஜஹான். உடனே ரொம்ப சந்தோஷமா இருக்கும் திலோத்திக்கு. வீட்டுக்கு வந்த உடனே திலோத்தி ஹரினை வந்து எவ்வளவெல்லாம் காதல்ல வந்து சந்தோஷப்படுத்த முடியுமோ, எவ்வளோலாம் ஹரினை சந்தோஷமா வச்சுக்க முடியுமோ இல்லற வாழ்க்கையில, அது எல்லாத்தையுமே செய்வா. காதலின் உச்சம் வரைக்கும், இல்லறத்தின் சிகரம் வரைக்கும், தாம்பத்தியத்தின் எல்லை வரைக்கும் அவன் வந்து அவனை வந்து சந்தோஷப்படுத்திடுவா. இதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அந்த ஒரு மாசத்துல என்னெல்லாம் அவன் வந்து அவனுக்கு கொடுக்க முடியுமோ ஹரினுக்கு, அதை வந்து இரண்டு மடங்கா மூன்று மடங்கா அவன் வந்து அள்ளி அள்ளி வந்து ஹரினுக்கு கொடுத்துக்கிட்டு இருப்பா. அந்த சந்தோஷத்துல ஹரின் திளைத்திருக்கும் போது ஒரு நாள் மாலை வீட்டுக்கு வருவான். திலோத்தி அங்க இருக்க மாட்டா. ஓவியம் வரைகிறதுக்கான பலகை வந்து அங்க தயாரா இருக்கும். அது பக்கத்துல ஒரு கடிதமும் இருக்கும். அந்த கடிதத்தை எடுத்து படிப்பான். ராஜாவோட மனநிலைப்படி நீ ஓவியம் வரையணும் அப்படின்னா நீயும் ராஜாவோட மனநிலைக்கு போனாதான் முடியும். அதனால நான் என்னோட உயிரை யமுனை நதிக்கரையில போய் மாய்ச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கும். அதை படிச்ச ஹரினுக்கு ரொம்ப ஷாக் ஆயிரும். அவனால எதுவுமே பண்ண முடியாது. கத்துவான், கதறுவான், உடைவான், அழுவான். கொஞ்ச நேரத்துல அவனுக்கும் ஷாஜஹானோட மனநிலை வந்துடும். ராஜா ஷாஜஹானோட மனநிலை வந்ததுக்கு அப்புறம் அவன் அந்த ஓவியத்தை வந்து அந்த மனநிலையோடையே வரைவான். வரைஞ்சு கொண்டு போய் அரசவையில சமர்ப்பிப்பான். அந்த ஓவியத்தை வாங்கி பார்த்த ஷாஜஹானுக்கு வந்து ரொம்ப நாள் இல்லாத ஒரு சந்தோஷம், ஒரு சிரிப்பு அந்த அவர் முகத்துல தெரியும். அது அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அந்த ஓவியம். அந்த ஓவியம் தான் தாஜ்மஹால். அந்த ஓவியத்தை பார்த்ததுக்கு அப்புறமே உடனே ஷாஜஹான் கேட்பாரு, எங்க அவரோட மனைவி, ஹரினோட மனைவி திலோத்தி எங்க அப்படின்னு தான் முதல்ல கேட்பாரு. உடனே ஆசிஃப், அந்த அமைச்சர் ஆசிஃப் சொல்லுவாரு, திலோத்தி தன்னோட உயிரை யமுனை நதிக்கரையில விழுந்து மாய்ச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாரு. அதை கேட்ட ராஜாவுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிரும். சரி, ஓவியன் ஹரின் எங்க அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு ஆசிஃப் சொல்லுவாரு, யமுனை நதிக்கரையில ஹரினுக்கு மட்டும் இடம் இல்லாமையா போயிரும் அப்படின்னு சொல்லுவாரு. இப்படிதான் இந்த கதை முடியும். அதனாலதான் ஃபர்ஸ்ட் நாலு லைன்லேயே அவர் பா.விஜய் இதுல குறிப்பிட்டிருப்பாரு, உலகில் எல்லா நதியும் சிரித்து கொண்டுதான் ஓடுகின்றன, அழுது கொண்டே ஓடும் ஒரே நதி யமுனை நதி தான் அப்படின்னு சொல்லி இதுல எழுதியிருப்பாரு. இதுதான் இந்த புத்தகத்துல வர முதல் கதை, தாஜ்மஹாலுக்கு பின்னால் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரோட காதல் கதையை பத்தி எழுதியிருப்பாரு. இவ்வளோ நாளா தாஜ்மஹால் அப்படின்னாலே ஷாஜஹான் மும்தாஜை பத்தி மட்டுமே தான் ஞாபகம் இருந்திருக்கும் நமக்கு. இப்படி ஒரு காதல் கதை இதுக்கு பின்னாடி இருக்கா அப்படிங்கிறத படிக்கிறது வந்து ரொம்ப வியப்பா இருந்தது.
அது மாதிரி இந்த புத்தகத்துல இது மட்டும் இல்லாம நிறைய முன்னாடி வரலாற்று காலத்துல இருந்தவங்களோட காதல் கதைகளெல்லாம் ஒவ்வொரு சாப்டராகவே எழுதியிருப்பாரு. ஸோ முடிஞ்சா நீங்களும் இந்த புத்தகம் வாங்கி படிங்க. குமரன் பதிப்பகம், விலை இருநூத்தி இருபது ரூபாய். இது பாகம் ஒன்று. இதிலே பாகம் இரண்டு மூன்று கூட இருக்கு. பாகம் ஒண்ணுல வர முதல் தலைப்பான தாஜ்மஹாலுக்கு பின்னால் அப்படிங்கிற காதல் கதை மட்டும் தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க சஜஷன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.